உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் விரைவில் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் நவம்பர் 24 அனைத்து கட்சிக்கும் கூட்டம் நடத்துவதற்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. வரும் 24ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காலை 11 மணிக்கு இந்த கூட்டம் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இந்த கூட்டத்தை சுமூகமாக நடத்துவது குறித்து மத்திய அரசு சார்பில் கோரிக்கையும் வைக்கப்பட இருப்பதாக முக்கிய செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஒரே நாடு ஒரே தேர்தல் உள்ளிட்ட பல்வேறு மசோதாக்களை மத்திய அரசு தாக்கல் செய்ய முனைப்பு காட்டும். அதே நேரத்தில் எதிர்க்கட்சிகளும் தங்களுடைய விவாதங்களை வைக்க முனைப்பு காட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெறுவதற்கு முன்பாக நவம்பர் 24 அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கிய செய்தியாக பார்த்தோம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.